வணக்கம் நண்பர்களே, ஏர் இந்தியாவில் அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன கல்வி தகுதி, என்னென்ன பதவிக்கு காலி பணியிடங்கள், எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். தவறாமல் subscribe பண்ணிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிற முழு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Air India நிறுவனத்தில் வாக்கின் இன்டர்வியூ வந்து அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அஸ் ஆன் 1 ஏப்ரல் 2019 அன்னைக்கு காலி பணியிடங்களுக்கான விவரங்கள் கேட்டிருக்காங்க. அதில் முதல் பதவி அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், மொத்தம் 25 காலி பணியிடங்கள். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. டெல்லியில் 11, மும்பையில் 9, கொல்கத்தாவில் 2, சென்னையில் 1, ஹைதராபாத்தில் 1, பெங்களூரில் 1 சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. 30 வந்து வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற தகவல். ஏஜ் ரிலாக்ஸேஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இவங்களுக்கான கல்வி தகுதி CA, ICWA, MBA, finance full time படித்தவர்கள், 2 வருடம் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரபிளி இன் IT system சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பதவி அக்கௌண்ட்ஸ் கிளர்க், மொத்தம் 36 காலி பணியிடங்கள். இவங்களுக்கு வந்து எங்கெங்கே காலி பணியிடங்கள் இருக்குன்னா டெல்லியில் 14, மும்பையில் 14, கொல்கத்தாவில் 3, சென்னையில் 3, ஹைதராபாத்தில் 1, பெங்களூரில் 1. கேண்டிடேட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 வருடம் வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு சொல்லியிருக்காங்க. சிஏ இன்டர் ICWA படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம், அல்லது BCom with 2 years experience in சாபில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி உங்களுக்கான relaxation as per government rules பிரகாரம் உண்டு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு interested candidate who fulfil the above eligibility criteria இவங்க வந்து report for the registration between 10 to 12:30க்குள்ளே அந்த இடத்துக்கு அந்த தேதிக்கு வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3/5/2019 அன்னைக்கு ஃப்ரைடேக்கு எங்கே வந்து உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Air India Limited regional training centre, ground floor, opposite post office, IGI airport, terminal 1B, new டெல்லியில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே பதவிக்கு 10ஆம் தேதி மே 10க்கு நடைபெறும் ஃப்ரைடே சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மும்பையில் Air India Limited, Air India sports centre, second floor, security training building, building number 20, gate number 1, behind Air India staff quarters number 1, old airport, Kalina வந்து மும்பையில் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் கிளர்க் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4/5/2019 சாட்டர்டே அன்னைக்கு நடைபெறும். இவங்களுக்கு Air India Limited regional training centre, ground floor, opposite post office, IGI airport, terminal 1B, new டெல்லியில் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அடுத்து 11ஆம் தேதி 5/2019 மே மாதம் உங்களுக்கு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. Air India Limited, Air India Sports Centre, second floor, Security Training Building, building number 20, gate number 1, behind Air India staff quarters number 1, Old Airport, Kalina சொல்லியிருக்காங்க. மும்பையில் 400029 இந்த அட்ரஸில் வந்து வாக்கின் இன்டர்வியூ நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் அப்ளிகேஷன் வந்து இந்த அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். www.airindia.in official வெப்சைட்லேருந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதனோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் ஒட்டிக்கிட்டு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் டிமாண்ட் டிராஃப்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து டிடி எடுக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட் பார்த்தீங்கன்னா Air India Limited, payable at Delhi, Mumbai சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எஸ்சி எஸ்டிக்கு not applicable சொல்லியிருக்காங்க. சேலரியோட அதர் பெனிஃபிட் விவரங்கள் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 45,000 வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் கிளர்க்கு 25,200 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா selection candidate will also be eligible for casual sick leave, annual leave இதெல்லாம் வந்து இந்த போன்ற விவரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ஏற்கனவே எம்ப்ளாயாக இருக்கவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் உங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணணுங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ அந்த இடத்துக்கு தவறாமல் கலந்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு இல்லாத உங்களது நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பதிவை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.